மண்ணு சிவங்க மண்ணுல என்னன்னா அடிக்கல் நாட்டிட்டு போனார அப்ப நான் போய் கை கொடுத்தேன் நாலரை வயசு கை கொடுக்கும் போது அதுக்கப்புறம் சினிமா தான் பிறந்தேன் நினைத்தேதி முடிப்பவனு எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆரோடைய ரசி ரசிகர் கூப்பிட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த திரையை பார்த்து இன் வெளியின் உன் விளியை சந்திச்சால் அப்படின்னு அந்த கத்தி சென்ற கற்றுக் கொடுக்கும் நான் பிறந்தேன் பிறந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தார் ஏ குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கு நான் பிறந்ததே அப்பத்தே பிறந்த எனக்கு என்ன திரைப்படத்தின் நகைச்சுவை நாயகன் மற்றும் கருப்பு ராஜா என்று போட்டப்படுகிற கஞ்சா கருப்பு அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள் ஹலோ ஹலோ வந்துச்சா நான் பேசுறது கேட்குதா இங்கே என்னுடைய சொந்த வந்தங்கள் இருக்கிற பத்திரிகைக்கார அன்னைங்களுக்கும் அதே மாதிரி தொலைபேசி அன்னைங்களுக்கும் அதே மாதிரி என்ன என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் கமுதி மாவட்டம் இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி மேடையில் அமர்ந்திருக்க நான் அதிகமாக நான் பேசக்கூடாது இருந்தாலும் ஒரு நாலு வாரத்தை மட்டும் பேசிக்கிறேன் நம்ம அன்னை பாக்கியராஜ் இயக்குனர் அவர்களுக்கும் நடிகர் அவர்களுக்கும் அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார்த்தங்க அண்ணே அவர்களுக்கும் அதே மாதிரி முத்துக்காளை அவர்களுக்கும் அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வரிசுநி அவர்களுக்கும் கீரோனியா நடத்திருக்கு வட்டி ஏக்குது நம்மள்கிட்ட பயங்கரமா அதை பார்த்தா ராமநாடு மாவட்டத்துல இப்ப வட்டி கேட்பாங்க அதிகமா ஆமா அதிகமா வட்டி கேட்பா மாஸ்டர் காலையில ஒரு வேப்பங்குச்சி உடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாம போகவே மாட்டாங்க அப்படிப்பட்ட ஏரியா இந்த அவர் பின்னுக்கு இருந்து உண்மைன்னு சொல்றாரு அதே மாதிரி கீரோ பாவம் நல்லா பேசினாப்புல நல்ல உடன்பர்பாக இருக்கார் அது ரொம்ப பிடிச்சிருக்கு கண்ணனை பற்றி நான் நிறைய சொல்லணும் இயக்குனர் இந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார் என்னுடைய இல்லத்துக்கு வருவார் வரும்போது அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன் இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கு ஏன் அவர் துப்பாக்கி வச்சுருக்காரா போடுவாரா இந்த பணம் இப்படி இருக்குன்னு போய் சொல்லியா சொன்னால் அவர் உடனே ஓகே சொல்லிடுவார் அப்படின்னு இல்லைண்ணே நீங்கள் வாரியலா நான் வந்தா உனக்கு இது வேலையானு என்னைய கேட்பாரு நீ போ நீ போய் கேளு கேட்டினா உடனே அது கதவுகள் துறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சொல்லும் போது அப்புறம் ஃபாலோ பண்ணி போய் எப்படியோ பிடிச்சிட்டாரு பிடிச்சி கிடிச்சிட்டு அவங்க சீனா எடுத்துட்டு லாஸ்ட்டு எண்டு என் சீனு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னையில் திருவேற்காடுக்குள்ளே வச்சு எடுத்தாப்புல சரியான வெயில் ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது என்னென்னு தெரியலை கண்ணன்ட்டதே பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோம்மானு எனக்கே ஒன்றும் தெரியலை நடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன் அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க அந்த ராம்நாடு மாவட்டம் உள்ளமே வறட்சியான மாவட்டம் வறட்சியான மாவட்டம்லாம் தண்ணி இருக்காது வேலிக்கருவு அதிகமாக இருக்கும் சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அங்கே உள்ள வீடுகள்லாம் கீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு உடஞ்சிக்கிட்டு இருக்கு அங்கே உள்ள எங்கே இருக்காங்கன்னே தெரியல இதுக்காகத்த முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார் அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து இது யாருக்குமே தெரியாது ஏன்னா அப்போ எனக்கு மூணு வயசு நாலு வயசு இருக்கும் எம்ஜிஆர் ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும்லனே எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம் அறுத்து ரோட்டில் மரத்தை கீழே விழுத்தாட்டிடுவோம் அது கரண்ட் போனானே என்ன போனானு அதை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு செஞ்சிருவான் இப்படி செய்கிறதே புரட்சி தலைவரை பார்க்க முடியும் முதல் முதலாக என்னுடைய மண்ணு சிவகங்கை மண்ணில் என்னென்னா அடிக்கல் நாட்டிகிட்டு போனார் அப்போ நான் போய் கை கொடுத்தேன் நாலரை வயசு கை போது அதுக்கப்புறம் நான் பிறந்ததே சினிமா குட்டைக்குள்ளதே பிறந்தேன் நினைத்தது முடிப்பவன் எங்கள் அம்மா வந்து ரொம்ப எம்ஜிஆரோடைய ரசி ரசிகர் கூப்பிட்டு போய் அங்கே படம் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த திரையை பார்த்து என் விளியின் உன் வெளியின் சந்தித்தால் அப்படின்னு அந்த கத்தி சென்ற கற்றுக் கொடுக்கும்போதே நான் பிறந்தேன் பிறந்த ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தாரு ஏ குடியிருந்த கோயிலா தெரியல எனக்கா ஏன் நான் பிறந்ததே அப்பத்தே பிறந்தம்னு சொல்றேன் எனக்கு என்ன ஆச்சலா ஆமா ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்து விட்டுருந்தாரு இந்த தேட்டர்ல இந்த மாதிரி இப்படி பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்புவாங்க எழுதி அனுப்பும்போது போது கொடுத்து விட்டுருந்தாங்க கொடுக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு எட்டு வயசு ஒன்பது வயசுல எங்கள் ஊர்ல வந்து கால்ரா அம்மா நிறைய வரும் உங்களுக்கு தெரியும்ல அந்த வெயில் பகுதி அதிகனால ஏன்னா எதுவும் பொய் சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது அப்போ பார்த்தா எங்கள் அம்மா வந்து ஒரு சட்டி கஞ்சியை கொடுத்து அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள் தான் குறவட்டு சரமும் எங்களுக்கு ரொம்ப உறவினர்கள்தே நாங்கள் ரொம்ப பழவும் வட்டிப்பா அவங்ககிட்ட எம்ஜிஆர்னு பச்சையை குத்தி ஏடிஎம்க்கு கொடியை போட்டு விட்டுருச்சு எங்கள் அம்மா ஏன்னா கால்ரா வரக்கூடாது கட்டுப்பாடாக இருக்கணும் அம்மா அம்மா போட்டுறக்கூடாது அது அது அப்படியே என்னுடைய மைண்டுக்குள்ளே போய் போய் தலைவர் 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 வந்து தலைவர் படத்தை நிறையா பார்த்து அது மாதிரி இன்னைக்கு நடிக்க வந்திருக்கேன் நடித்து ஒரு படமும் பண்ணியிருக்கேன் ஒரு தயாரிப்பாளர் இதுலேயும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி பாம கண்ணன் வந்து நல்ல மனிதர் நேர்மையானவர் யார் காசுக்கு ஆசைப்பட மாட்டார் நிறையா அவர் விதையில் விதைச்சிருக்காரு நிறைய கருதுகளை அறுத்து அவருக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லபடியாக பெரிய வெள்ளிப்பழமாக மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்